அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நான் குட்டியாக ஒரு ஷார்ட் video போட்டிருந்தேன்ல குக்கர் பற்றி. அதில் வந்துட்டு நிறைய பேருக்கு டவுட்டு, உண்மையாக வேகுமா சிஸ்டர்னு சொல்லிட்டு. எனக்கே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதோ பொய் சொல்கிறாங்களோ, நம்மளை வந்துட்டு கிண்டல் பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு தோணிட்டு இருந்துச்சு. நானும் வந்துட்டு கேட்டேன், பொய் சொல்கிறீங்களா? அது எப்படி வேகும்? கேஸும் தேவை இல்லையா, கரண்ட்டும் தேவை இல்லையா, அது எப்படி வேகும்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். ஆனால் அவங்க வந்துட்டு எனக்கு வச்சே காமிச்சாங்க. அது வந்துட்டு கேரளால தான், கேரளா நம்ம போயிருந்தோம்ல, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாடு இப்போ ஒலை வைப்போம்ல, அது ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா அதை அப்படியே தூக்கி ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு வேக வைக்கிறாங்க. ஆனால் அந்த சாப்பாடு வேக வைக்கும்போது உப்பு போடக்கூடாதான். ஏன்னா வந்துட்டு அந்த உள்ளே வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா, சில்வரில் வைக்கிறாங்களா, அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரமும் கொடுத்துட்றாங்க. அந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே வைக்க ஹாட் பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே வைக்கிற பாத்திரமும் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துட்றாங்க. எனக்கும் ஃபஸ்ட்டு டவுட்டாக தான் இருந்துச்சு, எப்படி வேகுமா வேகாதான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க செஞ்சு காமிச்சதுக்கப்புறமா தான் நானே என்ன சொல்ல, பரவாயில்லையே, கேஸும் என்ன பண்ணுறது, கேஸையும் சேவ் பண்ணலாம், கரண்ட்டும் தேவையில்ல. ஆனால் எப்படி தான் அது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. அதுக்குள்ளே ஒரு கருப்பு கலரில் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா அதில் மெயினாக. சப்போஸ் அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அந்த கருப்பு நம்ம இப்போ குக்கரில் எல்லாம் கேஸ்கெட் சேஞ்ச் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அதை சேஞ்ச் பண்ணிக்கிறலாமா. எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அந்த குக்கர் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வரைக்கும் வேகுமா, 1 கிலோ வேகிறதும் இருக்கா. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வேகிறது பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் சொன்னாங்க. 1 கிலோ வேகிறது வந்துட்டு 1000 ருபீஸ் தான் சொன்னாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் தான். ஆனால் எப்படி வேகுதுன்னு தான் தெரியலை. அது எப்படின்னு கண்டுபிடிக்கவும் முடியாதுல்ல நம்மளால், அது செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு கொதி கொதிச்ச ஸ்டார்டிங்கில் ஒரு கொதி கொதிக்கும்ல, அப்படியே தூக்கி அந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். நடுவில் வெந்துச்சா வேகலையா அதெல்லாம் நம்ம செக் பண்ணலாம், ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். கொஞ்சம் மெடிக்கல் மிராக்கலாக தான் இருக்குது. நானே பார்த்தேன், அதனால தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அங்கே இருக்குது, கேரளாவில் இருக்குது, இங்கே இருக்கான்னு தெரியலை. உண்மையாக வேகுது சிஸ்டர். சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உண்மையாக வெந்துச்சா சிஸ்டர்னு சொல்லிட்டு. உண்மையாக வேகுது சிஸ்டர். அவங்க கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா பைக் வந்துட்டு எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இஎம்ஐலலாம் வாங்கலை. நம்மளால் மந்த்லின்னு ஒரு அமௌண்ட் எடுத்து கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இஎம்ஐ பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 35,000க்கு மேலவே எக்ஸ்ட்ரா வருது. இப்போ அந்த பைக்கோட வேல்யூ வந்துட்டு, பைக்கோட காசு வந்துட்டு 1,20,000ன்னு வைங்களேன். இப்போ வந்துட்டு 1,50,000 பே பண்ணுற மாதிரி இருக்கா, அது நமக்கு நஷ்டம் தானே. நம்மக்கிட்ட வந்துட்டு அட்வான்ஸ் காசு இருந்துச்சா, சரி அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், நம்ம எப்படியும் ஒரு வேலை தான் செய்ய போகிறோம், அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அது கையில் இருந்தால் எதாவது வாங்குவோம், அப்படி இப்படின்னு வச்சு செலவாயிரும், எப்படி இருந்தாலும் செலவாயிரும். அதனால் வந்துட்டு அதையே கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டோம். வண்டி பார்த்தீங்கன்னா 1,17,000 கிட்ட வந்துச்சு. மாடல் தகுந்த மாதிரி வந்துட்டு மாறுது. இஎம்ஐ பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியலை, நம்ம இஎம்ஐயில் வாங்காதனால எனக்கு தெரியலை. ஹோண்டா கம்பெனியில் தான் வாங்கினோமா. வண்டி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அண்ணா என்ன ஜாப்க்கு போக போறாங்கன்னு சொல்லிட்டு, இப்போ வந்துட்டு நமக்கு வண்டியோட புக்கெல்லாம் அதுக்குள்ள தரமாட்டாங்கல்ல. அதனால வந்துட்டு இந்த ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட் அந்த மாதிரி ஜாப்க்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. ஏதாவது செலவுக்கு காசு வேணும்ல, அதனால வந்துட்டு போயிட்டுருக்காங்க. காலையில போனா மத்தியானம் சாப்பிட வருவாங்க. பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்துச்சுன்னா 3:30க்கு பாப்பா கூட்டிட்டு வருவாங்கல்ல, அப்போ வந்துட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு 4 டேஸா ஊர்லேருந்து வந்து மறுநாள் நம்ம வண்டி எடுத்துட்டோம்ல, அன்னையிலேருந்தே போயிட்டு தான் இருக்காங்க. அந்த டெலிவரி ஜாப் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி ஜாப் தான் செஞ்சிட்ருக்காங்க. பேப்பர்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா டெலிவரி ஜாப்லேயே நெறைய ஜாப் இருக்குது. இப்போல்லாம் என்ன ஜாப் என்ன சொல்கிறது, வேலை செய்ய ஆக்டிவாக இருக்கிறது தான் எப்படி சொல்கிறது, சுறுசுறுப்பாக நம்ம இருந்தால் என்ன வேலை வேணால் செய்யலாம். இன்ஷால்லா வந்துட்டு ஏதாவது ஒரு ஜாப் செய்வாங்க. இப்போதைக்கு கண்டினியூஸாக வந்துட்டு இந்த டெலிவரி ஜாப் தான் செஞ்சிட்ருக்காங்க. இந்த கிராசரி ஐட்டம் அந்த மாதிரி தான் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுவே ஹாப்பியாக தான் இருக்குது. பார்க்கலாம் இன்ஷால்லா வந்துட்டு வேறு சேஞ்ச் பண்ணாங்கன்னா நான் சொல்கிறேன். இந்த ஜாப் தான் செஞ்சிட்ருக்காங்க. 2, 3 பேர் கேட்டிருந்தாங்களா, அந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. அப்புறமா நீங்க ஊருக்கு போயிருந்தீங்கல்ல சிஸ்டர், அதோட காசு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம ஊருக்கு போனது பார்த்திங்கன்னா, அந்த ட்ராவலுக்கு மட்டும்தான் நமக்கு செலவாச்சு. மற்றபடி இருந்த இடம் எல்லாம் நம்ம ரிலேட்டிவ் பிளேஸ்ன்றனால அந்த செலவு நமக்கு மிச்சம், ஃபுட்டும் மிச்சமா. அதனால் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலை. அந்த நம்ம போகிற ட்ராவல் செலவு மட்டும்தான் எங்களுக்கு, போகிற பஸ் காசு, அப்புறம் பெட்ரோல் காசு அந்த மாதிரி மட்டும்தான். மற்றபடி ஸ்டே பண்ணதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் வீட்டில் தானே தங்கணும். அதனால் எங்களுக்கு அவ்வளோவா செலவாகலை. சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் செலவாச்சு. இந்த வாகமன்லலாம், வாகமன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அட்வென்ச்சரஸ் பார்க் இருக்குல்ல, அது மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நம்ம போகிற அளவுக்கு தான். ரொம்ப காஸ்ட்லியும் இல்லை, ரொம்ப கம்மியும், நம்மளால் செலவு பண்ணுற முடிஞ்ச அளவுக்கு தான் அதோட ப்ரைஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த அட்வென்ச்சரஸ் பார்க் மட்டும்தான். அந்த கண்ணாடி பாலம் வந்துட்டு குட்டி பாப்பாவுக்கு கூட, குட்டி பாப்பானா ஒரு 4-5 இயர்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு கூட 250 ருபீஸ் ஒரே ஒரு பர்சன். அதில் வந்துட்டு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷம் நடக்க வச்சுட்டு விசில் அடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். ஒரு 5 5 பேராக விடுறாங்க. விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே வந்துட்டு விசில் அடித்து கூப்பிட்டுடுறாங்க, அவ்வளோதான். அப்புறம் அந்த ஊஞ்சல் ஆடுறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா 500 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் வந்துட்டு பேக்கேஜ் மாதிரி இருக்காம். நீங்கள் யாராவது போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு வாகமன் அட்வென்ச்சரஸ் பார்க் பேக்கேஜ்னே இருக்கா. அதில் வந்துட்டு ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குமா. அங்கே வந்தவங்க கூட நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி என்ன சொல்கிறது, பேக்கேஜ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு உட்காந்துட்டு அதில் ஏற பயந்துட்டு அந்த பேக்கேஜ் வந்துட்டு வேஸ்ட்டு தான். அதை பார்த்துக்கோங்க. நீங்கள்லாம் அதெல்லாம் பண்ணுவீங்கன்னா தைரியமாக போகலாம். நம்மள மாதிரி பயந்தாங்கோலிலாம் பண்ண மாட்டோம்ல. அதனால் வந்துட்டு உஷாராக போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடணும். கண்ணாடி பாலத்தில் வேணால் நடக்கலாம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக தான் இருந்துச்சு. குட்டி பாப்பாக்கெலாம் அங்கேயே போய் பே பண்ணிக்கிறலாம். எல்லாருக்குமே அங்கேயே போய் பே பண்ணிக்கிறலாம். அந்த பேக்கேஜ் மட்டும் போகிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டால் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதில் ஆஃபர் இருக்கிறனால அந்த பேக்கேஜ் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
அது அவங்கவுங்க இஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டருக்கு வந்துட்டு ரொம்ப thanks சொல்லணும்னு நெனச்சேன். நான் ஜாப் பத்தி போட்டோனே அவங்களே வந்துட்டு வாண்டடா வந்துட்டு, இந்த ஜாப் இருக்குது சிஸ்டர், ஃபாரின்ல ஜாப் இருக்குது, உங்க ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விடுங்க, ட்ரஸ்டபிள் ஜாப் தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்துட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் ஊர்ல இருந்தனால அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஊர்ல கொஞ்சம் பிஸியாக இருப்போம்ல, ஊர்ல ரிலேட்டிவ்லாம் பார்த்தாலே அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அப்படி இருந்தனால அவங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. நான் சென்னைக்கு வந்தோடனே தான் அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். அவங்க அது வரைக்கும் எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா நான் போடுற வீடியோலலாம் வந்துட்டு என்ன சிஸ்டர் ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் சொன்னேன், ஃபாரின் ஜாப்லாம் வேணாம் சிஸ்டர், இங்கே இருக்கிற ஜாப்னா ஓகே, நம்ம கிட்ஸ் வச்சுருக்கோம், குழந்தைங்க வச்சுருக்கோம், அட்டாச்மெண்ட் அவ்வளோ இருக்காதுன்னு என்னோடய ஃபீலிங் ஃபாரின்லாம் போயிட்டா. ஏன்னா நான் அப்படி தான் இருந்தேன். எங்கள் அத்தா ஃபாரினில் இருந்தாங்களா, ரொம்ப அட்டாச்மெண்ட் வந்துட்டு இருக்காது. அப்போது அவங்க ஊர்லேருந்து வந்தப்போ என்ன சொல்கிறது, யாரோ தெரிஞ்சவங்க வராங்க அந்த மாதிரி தானே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்துட்டு எங்கள் அத்தா எங்கள் கூடயே இருந்ததுக்கப்புறம் தான் நான் க்ளோஸ் ஆக ஆரம்பித்தேன். இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளோஸாக ஆக முடியாது. சின்ன வயசுலேருந்தே நம்ம கூடயே இருந்தால் தான் பார்த்திங்கன்னா அந்த பாண்டிங்கும் இருக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. குழந்தைங்களுக்கு வந்துட்டு லவ்வு கேர் எல்லாமே கிடைக்கணும், அதே மாதிரி சேஃப்டியாகவும் இருக்கணும்ல. அதனால் வந்துட்டு நான் ஃபாரின் ஜாப் வேணான்னு அது என்னோடய மைண்ட் செட்டு. எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணனால சொன்னேன். அந்த சிஸ்டரும் பரவாயில்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க. இந்த மாதிரி கூட கமெண்ட் பண்ணுறவங்க எனக்கு இருக்காங்க. எப்படி நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்க இருக்காங்களோ அதே மாதிரியே பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நீங்கள் எனக்காக எப்படி சொல்கிறது, எனக்காக அந்த மாதிரி பண்ணதுக்கு ரொம்ப thanks sister. அப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்கள் நாத்தனாரோட ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் ஹவுஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாம் சிஸ்டர், ஓன் ஹவுஸ் தான். அவங்க மாமியார் மாமனார் கூட இருக்காங்கல்ல, அவங்க வீடு தான் அது. ஓன் ஹவுஸ் தான் சிஸ்டர். நெக்ஸ்ட்டு என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான். எனக்கு என்னவோ இந்த இன்றைக்கி மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நமக்குன்னே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் வீடியோவும் எடுக்கவே இல்லையா காலையிலேருந்து, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அந்த shorts மட்டும் எடுத்தேன், அப்புறம் நான் குக் பண்ணது மட்டும் எடுத்தேன்னா மற்றபடி வேறு எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல. அது ஏன்னு தெரியலை. அது எப்படி என்ன சொல், சம்டைம்ஸ் வந்துட்டு நமக்கே வந்துட்டு ஏதோ நெகட்டிவாக தோணிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி நம்ம அப்படியே அப்படியே இருந்தோன்னு வைங்களேன், மைண்ட் கொஞ்சம் இதாயிரும். அதனால் வந்துட்டு சரி நம்ம video போடுவோம்னு சொல்லிட்டு தான் வீடியோக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது என்னன்னு தெரியலை, எல்லாருக்குமே இருக்கும். சில டைம் பார்த்திங்கன்னா லோன்லியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. இதே ஃபீலிங் பார்த்திங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது மட்டும்தான் எனக்கு வருமா. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நம்மளே ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு மார்னிங்லேருந்து எனக்கு இருந்துச்சு.
அது வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் தான். அதுவே சரியாயிரும்னு நெனச்சேன். அதே என்ன ஒளறிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு மாரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு அதுவும் சரியா போயிரும். அந்த ப்ரெக்னன்சி டைம்ல ஃபர்ஸ்ட்டு 3 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்படி இருக்கும்னா, தண்ணி கூட குடிக்க முடியாது. அந்த பிளட் வாமிட்டே வந்துரும். ட்ரிப்ஸ்லாம் ஏத்துற நிலமையில இருப்பேன் நானு. அந்த மாரி தான் எனக்கு இருந்துச்சு. ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் யார் கூடயும் பேச புடிக்காது, யாரையும் பார்க்க புடிக்காது. அந்த மாரி தான் இருந்துச்சு. ஏதாவது டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு. வாந்தியா எடுத்துட்டுருப்பேன். இவ்ளோண்டு தண்ணி குடிச்சா கூட வாந்தி வந்துரும் ஃபர்ஸ்ட்டு 3 மந்த்ஸ். அப்புறம் 4த் மந்த் ஸ்டார்ட் ஆனவுடனே வந்துட்டு நார்மல் ஆயிரும். வாமிட் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும். ஆனா சாப்பிட எதுவுமே அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எனக்கு அது பிடிக்கும், இது பிடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எனக்கு இருந்ததில்ல. 5த் மந்த் வரைக்குமே அப்படிதான். அப்புறமா பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி தூக்கம் வராது. நைட் ஃபுல்லா தூக்கம் வராது. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்ல. அதே மாதிரி தான் எப்படி சொல்றது? அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்துட்டு இப்ப தான் நான் ஃபீல் பண்றேன். ஆஃப்டர் டெலிவரி கூட எனக்கே அழுகை வரும். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அதான் என்னமோ சொல்றாங்களே, இப்போலாம் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, ப்ரெக்னென்சி போஸ்ட்பார்ட் என்னமோ சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அப்படியே ஓவர் கம் பண்ணி வந்தாச்சு. எப்படியோ 1 இயர் முடிஞ்சிச்சு பாப்பாக்கு. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி மார்னிங்லேருந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. நமக்கே அழுகு வரும்ல, அந்த மாதிரி. இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு சரியாயிடும்னு சொல்லிட்டு துவா பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நம்மளால பண்ண முடியும்ல. எப்பயாச்சும் தோணும், அப்புறம் சரியாயிரும். எல்லாருக்குமே அப்படி தான் தோணும்ல. சரி, சரியாக போயிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரைடே வந்துட்டு மந்தி செஞ்சுருந்தேன்ல, அந்த video வந்துட்டு இந்த வீடியோவோட நான் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு நம்மளும் வந்துட்டு என்ன சொல்கிறது, சக்ஸஸ் ஆகலாம். அவ்வளோதான். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எடுத்த video தான். காலையில் பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்தனால வெள்ளனே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு எப்பயும் போல் நம்ம குக் பண்ணுவோம்ல, அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிட்டு பாப்பாவுக்கு டீ ஊற்றி ஆற வைப்பேன்ல, அதே மாதிரி ஊற்றி ஆற வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரின் பாப்பா வந்துட்டு குட்டி தோசையும் அவங்க ஃபேவரட் கார சட்னியும் செஞ்சு கேட்டிருந்தாங்க. சரி, நமக்கும் வேலை சிம்பிளாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அதே செஞ்சுட்டேன். தக்காளி, வெங்காயம், வரமிளகா, பூண்டு, அது மட்டும். மிளகா பொடி கூட போட மாட்டேன். வரமிளகாயும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுருவேன். அதை வதக்கி விட்டாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி எழுந்திச்சிட்டாங்க.
காலைல எழுந்திச்சிட்டியாடா? ஐயோ, அத்தா எங்க? அஃப்ரா கானா? அஃப்ராமா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. இங்கே பார்த்து சொல்லு. டேய்.
காலையில் இவ கூட பேசினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு, நீ போமா போமா, உன் வேலையை போருமா, அம்மா அம்மா வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சாச்சு. நெக்ஸ்ட் அவங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ண போயிட்டா. சரி, நீ ஏதாவது பண்ணு, கொஞ்சம் நேரத்துக்கு அம்மா ஃப்ரீயாக விடுன்னு சொல்லிட்டு நான் எங்கிட்ட வந்துட்டு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குட்டி தோசையும் ஊற்றியாச்சு. கார சட்னியை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சிருக்கேன். ஆறினதுக்கப்புறமா அரைச்சிட வேண்டியது தான். அஃப்ரினுக்கு என்னவோ இந்த குட்டி தோசை மேலே அவ்வளோ ஆசை. அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு போல இருக்குது. நெய் ஊற்றி குட்டி தோசை சுட்டு வச்சுட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நேற்று வாங்கி வச்சிருந்த பிஸ்கெட்டும் கேக்கும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வச்சு விட்டாச்சு. சட்னியும் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டேன். சூடாக இருந்துச்சு, இருந்தாலும் நமக்கு டைம் போயிடுச்சா, அதனால் கடகடன்னு நான் அரைச்சி வச்சுட்டேன். அப்படியே பாப்பாவையும் கிளப்பி ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே இல்லையா, அஃப்ரீனத்தா வந்துட்டு பாப்பா விட்டுட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டாங்க. நான் வந்துட்டு மந்தி கேட்டிருந்தாங்களா அவங்க, எப்பயுமே பிரியாணி செய்கிறோம்ல, இன்றைக்கி மந்தி செஞ்சு தாமான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பாஸ்மதி அரிசி ஒரு கப் எடுத்து ஊற வச்சாச்சு. எப்பயும் போல் களைஞ்சிட்டு ஊற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம மேடமை தூங்க வைக்கணும்ல, அதனால் வந்துட்டு ஆஃப்ரா குட்டியை வந்துட்டு தூங்க வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் கட் பண்ணி வச்சுட்டேன். காய்கறினா இதுக்கு பெருசாக எதுவுமே தேவையில்லை, வெங்காயம் மட்டும்தான். காய்கறின்னு கூட சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, வெங்காயம் மட்டும் போதும். வெங்காயம், பச்சை மிளகா ஒரு 4 வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச லெமனை வந்துட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெடிமேடாகவும் விற்கிது, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஸ்பைசஸ்ஸு, முந்திரி, புதினா, கொத்தமல்லி, இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் தேவை. கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கரம் மசாலா அதெல்லாம் போடணும். அரிசியும் பார்த்தீங்கன்னா ஊறிட்டு இருந்துச்சு. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதையும் எடுத்து தண்ணியில் போட்டாச்சு. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ப்ராப்பராக எடுத்து வச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருந்துச்சு. அதனால் நமக்கு வேலை சிம்பிளாக முடிஞ்சிரும். மெயின் மசாலா பார்த்தீங்கன்னா இந்த கரம் மசாலா தான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இன்ஷால்லா வந்துட்டு எல்லா மசாலாவும் நம்ம கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அதனால் அரைச்சி அப்லோட் பண்ணிடுவோம். சீக்கிரமாகவே கரம் மசாலா அப்லோட் பண்ணுறேன். இப்போ குக்கரை காய வச்சுட்டு தேங்காய் எண்ணெய், நெய் ரெண்டையுமே கலந்து ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய், நெய் இதில் செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, 4 ஏலக்காய், கிராம்பு, முந்திரி, கிறிஸ்மஸ் இருந்தால் கூட போட்டுக்கிறலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் பழத்தை மட்டும் எடுத்து வச்சுருவாங்க, அதனால் நான் போடுறதில்ல அவ்வளோவா. இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு தக்காளி எல்லாம் தேவையே கிடையாது. 4 பச்சை மிளகா. இது என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்கல்ல, இந்த மாதிரி செய்கிறது வந்துட்டு ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ வெங்காயம் வந்துட்டு ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேணாம், ஒரு மாதிரி கண்ணாடி அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனாலே பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, தெரியாமல் சொல்லிட்டேன், அது அப்படியே வந்துடுச்சு பேசும்போது. நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்துட்டு கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்துட்டு முழு மிளகு கூட போடலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போடலை, உங்களுக்கு வேணும்னா முழு மிளகு போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கரம் மசாலா, இது வந்துட்டு ஒரு 5-6 ஸ்பூன் போடணும். இதோட ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடில் சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றினா தான் பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கல் உப்பு போட்டுட்டேன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டு 1 கப் வந்துட்டு பிரியாணி அரிசி எடுத்தேன்னா அதுக்காக 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி வைக்க போகிறேன். சிக்கன் வந்துட்டு ஒரு முக்கால் அளவு இந்த தண்ணியில் குக் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல காஞ்ச லெமனு, அதையும் போட்டுடலாம். உங்களுக்கு அஜினமோட்டோ வேணும்னா போட்டுக்கலாம், நான் போட மாட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு கிட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அதனால் போட மாட்டேன். ரொம்ப அப்படியே அந்த ஹோட்டல் ஸ்டைல் வேணும்னா நீங்கள் அஜினமோட்டோ போட்டுக்கிறலாம். இப்போ வந்துட்டு கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம சிக்கன் பொரிக்கணும்ல, அதுக்காக மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், மிளகா பொடி, கரம் மசாலா அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும் நம்ம சிக்கன் பரட்டுறதுக்காக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயின் கரம் மசாலா தான். கரம் மசாலாவோட அந்த ஃப்ளேவர் தான் பார்த்தீங்கன்னா இது சாப்பாடுக்கே டேஸ்ட்டு. இங்கே சிக்கன் வெந்தவொடனே பொரிக்கிறதுக்காக அந்த மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன். இதில் மறுபடியும் சொல்கிறேன், மிளகா பொடி, தயிர், கரம் மசாலா, உப்பு அவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிடலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு சுடு தண்ணி வச்சுருந்தேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் அளவு குக் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பரட்டி வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற விட்டோன்னு வைங்களேன், மசாலாலாம் கொஞ்சம் நல்லா இறங்கிரும். அதனால தான் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா சிக்கனெல்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை போட்டு வேக வைக்கணும். இந்த சிக்கனோட ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் நல்லாவே இறங்கியிருக்குமா, அப்போ வந்துட்டு அந்த அரிசி போட்டு வேகும் போது அதுவும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அரிசியை போட்டுட்டேன். அரிசி கொஞ்சம் நல்லா வற்றி வரும்ல, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கரம் மசாலா போடுறதுக்காக நான் மறந்து போயிட்டேன்னா, அதனால் வந்துட்டு ஒரு 5 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா போட்டுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சோன்னு வைங்களேன், சாப்பாடு சரியாக வெந்துடும். கடைசியில் கூட நீங்கள் நெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்துட்டு ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நெய் ஊற்றுனனால போதுன்னு விட்டுட்டேன். அவ்வளோதான். மறுபடியும் சொல்கிறேன், இது நான் செய்கிற என்னோட மந்தி. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்களா, இந்த மாதிரி செய்யக்கூடாது அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் நான் செய்வேன். டேஸ்ட் வந்துட்டு எங்களுக்கு பிடிச்சி போனனால அப்படியே விட்டாச்சு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிக்கிறதுக்காக பேன் காய வச்சுட்டு பட்டரில் பொரிச்சோன்னு வைங்களேன், டேஸ்ட்டு நல்லா இருக்குமோ, அதனால் பட்டர் போட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்துட்டு இப்போ நம்ம சிக்கன் ஊற வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒன் சைட் குக் ஆனதுக்கப்புறமா அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி மேலே ஒரு மாதிரி கலர் வரும்ல, அந்த மாதிரி கலர் வரும். ஒன் சைட் குக் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டோன்னு வைங்களேன், சிக்கனும் வெந்துருமா, எங்கிட்ட சிக்கனும் வெந்துருச்சு, இங்கிட்ட சாப்பாடு வெந்துருச்சு. உங்களுக்கு வந்துட்டு இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் போடுவோம்ல, அது பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் போடலை, அது லைட்டாக இனிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக அந்த ஆனியனு, அதனால் நான் போடலை. இப்போ வந்துட்டு நம்ம சாப்பாடு சூப்பராக வெந்து போச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வெந்துருந்துச்சு. குக்கரை திறக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைல் மந்தி. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நட்ஸ் வேணும்னா இது மேலேயே ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காரமாக ஒரு புளிப்பாக தக்காளி சட்னி மாதிரி ஒன்று வைப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டுக்குருவோமா, அதனால் அதையே செஞ்சு சாப்பிட்டுட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நம்ம வீட்டில் லஞ்சு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு எப்போயுமே செய்யும் போது கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறுபடியும் வந்துட்டு அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நான் அப்படி தான் செய்வேன். ஃபஸ்ட்டு எது ட்ரை பண்ணாலும் கொஞ்சமாக செஞ்சு பார்ப்பேன். நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதிகமாக செஞ்சு பார்ப்பேன். மத்தியானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கிளம்பியாச்சு.
அஃபீனுங்கம்மா கூடுமா, அஃபீன் கூடுமா. அஃபி வா, இங்கே வா அம்மா. ட்ரெஸ் காமிங்க, இங்கிட்டு வந்து காமிங்க. இங்கிட்டு வாங்க, தெரியல. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ம் ம் காமிங்க. வா, நீ சொல்லு. வா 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 வா. எங்கே போகிறீங்க? மாமா வீட்டுக்கா? சரி வாங்க போ. போமா, பாய் சொல்லுங்க, அப்பதான் கொண்டு போவேன். இங்கே பார்த்து சொல்லு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. பாய். உப்பா உப்பா. நண்டு வருது. அப்புறம் ரிங்கா ரிங்கா சார் சார் சொல்லுங்க. போமா, எங்க போகணும்? எங்க போகணும்? அப்புறம் ட்ரெஸ் போட்டிருக்காளா? அக்கா வந்துட்டாளா?
ஜெல்லி சாப்பிட்டேனே.
அத்தா வருவாங்க, அத்தா வேலைக்கு போயிருக்காங்க.
ஜெல்லி.